விவசாயி இருபத்தஞ்சு அடிக்கு ஒரு தென்னையும் அதுக்குள்ள வந்து ஏழு அடிக்கு ஒரு பாக்கும், அந்த பாக்குக்கும் தென்னைக்கும் இடையில மிளகு செடிகளை வந்து சாகுபடி பண்ணியிருக்காரு. ஈரம் இருந்துக்கிட்டே இருந்தா தான் வருமானு கேட்டீங்க. வாங்க, இந்த தரையில எந்த அளவுக்கு வந்துட்டு இந்த மண்ணில் எந்த அளவுக்கு வந்து ஈரம் இருக்குன்னு சொல்லி பாருங்க. அப்ப நாம சொல்றோம், மூணு நாளைக்கு ஒரு தண்ணி, மேல் ஈரம் காய காய நீங்க தண்ணி கொடுத்தீங்கன்னா போதுமானது. ரெண்டாவது வருடத்துல இருக்கக்கூடிய ஒன்னே கால் வருஷம் ஆகக்கூடிய ஒரு மிளகு செடியில எந்த அளவுக்கு வந்து கிளைகள் பிரிஞ்சிருக்கு, எவ்வளவு குத்து கட்டி இருக்கு, இதனுடைய குத்தை நீங்க பாருங்க. அனைவருக்கும் வணக்கம். uzhavi organization லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். ஒரு செடி நடவு பண்ணி இது போல வந்து பாக்கெட்ல வந்து காமிக்கிறீங்க, இந்த செடியில வந்து மிளகு இருக்கு, வரிசையா வந்து எல்லா கிளைகள்லையுமே பார்த்தீங்கன்னா வந்து தொடர்ச்சியா வந்து மிளகு இருக்கு. இதுல கிட்டத்தட்ட ஆறு கிளைகள் இருக்கு, ஆறு கிளைகள்லையுமே மிளகு இருக்கு. ஆனா இந்த செடியை நடவு பண்ணா எத்தனை நாள்ல நமக்கு வந்துட்டு நம்ம நிலத்துல வந்துட்டு பூக்கும் காய்க்கும் அப்படிங்கிற உங்களுக்கு சந்தேகம் இருக்கு இல்லைங்களா? வாங்க, இந்த செடியை நடவு பண்ணி ஐம்பது நாள்ல அந்த செடி எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நடவு பண்ணி ஐம்பது நாளான செடிகளில் ஒரு இலைக்கு இன்னொரு இலைக்கு இடையில தொடர்ச்சியாக வந்து பூக்கள் வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லிங்களே அப்படின்னா இந்த வந்துருச்சு பாருங்க. புதுசாக வந்த ஒரு தளிரோட அடுத்த பூ வந்துருச்சு, புதுசாக வந்த தளிரோட அடுத்த பூ வந்துருச்சு, புதுசாக வந்த தளிரோட அடுத்த பூ வந்து வந்துருச்சு. இது வந்து அடுத்த வந்து பக்க கிளைகளோட வந்து பூ வந்து பிறப்பிக்க ஆரம்பிக்குது. இதில் வந்து அடுத்த இலையோட வந்து பூ வந்துருச்சு. இப்படி ஒரு செடியில் மட்டும் இல்லை, ஒவ்வொரு செடியிலுமே பார்த்தீங்கன்னா இதை நடவு பண்ணி வெறும் ஐம்பது நாட்களுக்குள்ள புதுசாக தளிர் வந்ததோட பார்த்தீங்கன்னா தெரியும் பூ வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா பால் பிஞ்சாவே மாறிடுச்சு, பால் பிஞ்சுகளாக மாறுது, பால் பிஞ்சுகளாகவே மாறுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் இல்லை, வெறும் வந்து தக்காளி பயிரை மிளகாய் சாகுபடி பண்ணுற மாதிரி புதுசாக வந்த பூக்கள். இது வந்து செடி கொடுக்கும்போது இருந்த மிளகு, அதோட வந்து புதுசாக வந்து தளிர் வந்திருக்கு, தளிரோட சேர்ந்து பூ வந்துருச்சு. இப்போ எவ்வளவு எளிமையான சாகுபடிங்கிறத நீங்கள் வந்து பாருங்க. அதாவது வந்து மிளகு நடவு பண்ணுறோம், இது வருமா வராதா, எத்தனை நாள் ஆகும் வரணும் அப்படிங்கிறதுக்காக இல்லை. புதுசாக நம்ம சொல்லியிருந்தா பக்க கிளைகளை வந்து அதுவே பிறப்பிக்கும்னு சொல்லிட்டு இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், தளிரோட பக்க கிளைகள் வந்து வர ஆரம்பிக்குது. புதுசாக வந்த தளிரோட அடுத்த பால் பிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. புதுசாக வந்த அடுத்த தளிர் இது வந்து பக்க பிரான்ச். இப்போ இப்படி அடுக்கடுக்காக நடவு பண்ணி ஐம்பது நாளுக்குள்ள குத்துச்செடி எப்படி வந்து இப்படி தொடர்ச்சியாக வந்து பூக்கள் தள்ளும் அப்படின்னா, நாம் டெலிவரி கொடுக்கும் போதே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் இயர் மெச்சூர்டான சாப்ளிங்ஸை வந்து நாம் வந்து டெலிவரி கொடுக்குறோம். அப்போது மிளகு செடி நட்டா குத்துச்செடி நட்டா வருமா வராதா, அது எத்தனை நாள் ஆகும், ஒரு வருஷம் ஆகுமா ரெண்டு வருஷம் ஆகுமா, அதுல இருந்து மிளகு வரும் நாங்கள் எப்படி நம்புறது? நீங்கள் கொடுக்கும்போது செடியில் வந்து மிளகு இருக்குது, அந்த செடி நட்ட செடி நட்ட உடனே வந்து எவ்வளோ நாளில் வரும் அப்படின்னா, நீங்கள் நடவு பண்ணி அறுபது நாளுக்குள்ள நடவு பண்ண செடியானது புதுசாக வந்து தளிர்களோட வந்து மிளகு பூவை கொண்டு வரும் அப்படிங்கிறதுக்கு இதான் உண்மை. எந்தெந்த மாதிரியான மண்ணெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லி நிறைய விவசாயிகள் வந்து சந்தேகங்களை வந்து எழுப்பியிருந்தீங்க. கீழே இந்த மண்ணை பாருங்க. இது கிட்டத்தட்ட இந்த சுக்கான் சரளன்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட வந்து பிளாக் சாயிலோட சேர்ந்த வெங்கல் சரள பூமியில இந்த மிளகை வந்து நாம வந்து கொண்டு வந்திருக்கோம். இப்போ நீங்க சொல்லுங்க, நாம சொல்றோம் ஒரு மிளகு பூ வந்ததுல இருந்து அறுவடைக்குரிய மிளகா மாறுறதுக்கு கிட்டத்தட்ட நான்கு மாத காலமாகும், கிட்டத்தட்ட நூத்தி இருபது நாட்கள் ஆகும். அப்ப நடவு பண்ணி அறுபது நாளுக்குள்ள வரக்கூடிய பூவானது அப்போ எப்போ அறுவடைக்கு வரும்னா ஆறாவது மாதம் ஏழாவது மாதத்துல அறுவடைக்கு வரும். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இந்த ஒரு செடியில் ரெண்டு புது வந்து இப்போ நடவு பண்ணி ஐம்பது நாளில் ரெண்டு புதுசாக வந்து பால் பிஞ்சுகள் வந்துருச்சு. இப்போ இந்த நடவு பண்ண செடியிலேருந்து புதுசாக வந்து பால் பிஞ்சுகள் ஒன்று ரெண்டு மூணு பிரிகள் வந்துருச்சு. இப்போ அடுத்த செடியில் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்த நடவு பண்ண செடியில் புதுசாக ஒன்று ரெண்டு மூணு இது நாலு இதோட அஞ்சு பூக்கள் வந்து வந்துருச்சு. இப்போ இதெல்லாம் எப்போ அறுவடை ஆகும்? அப்போ ஒரு செடிக்கு மூணு பட்லேருந்து அஞ்சு பட்டு வரைக்கும் ஐம்பதாவது நாள்லேயே வந்து பூக்களை வெளித்தள்ளுற மூலியமாக கிட்டத்தட்ட நாம் வந்து இரநூறு நாள், கிட்டத்தட்ட அரை மணி பதினெட்டு நூற்றி எண்பது இரநூறாவது நாளில் இது எல்லாமே வந்து அறுவடைக்குரிய மிளகா மாறும். அப்போ ஒரு இலைக்கு இன்னொரு இலைக்கும் தொடர்ச்சியாக வந்து பூக்கள் வந்துக்கிட்டே இருக்கனால என்ன சொல்கிறோம், ஏழாவது மாதத்துலேருந்து செடி மிளகானது தொடர் அறுவடை ஆகும்னு சொல்கிறோம். இப்போ நீங்கள் வந்து ஐம்பது நாள் செடியை பார்த்துட்டீங்க. அடுத்து வந்து ஒன்பது மாத செடி நடவு பண்ணி ஒன்பது மாதமான செடி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து பாருங்க. பால் பிஞ்சுகள்ல இருந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து இது போல வந்து மணிக்கட்டின பிஞ்சுகள்ல இருந்து மகரந்த சேர்க்கை நடந்த பிஞ்சுகள் வரைக்கும் எந்த அளவுக்கு வந்து பிரிகளுடைய நீளம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நாம் காமிச்சிருந்தோம். எந்த அளவுக்கு வந்து ஒரு எட்டு மாதங்கள் நிறைவடைந்த செடி எந்த அளவுக்கு வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு தொடர் அறுவடை கொடுக்கும்னு சொல்லியிருந்தோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மெச்சூர்டு pepper, இது வந்து அறுவடைக்கு தயாரான நிலையில இருக்கக்கூடிய மிளகு. இது வந்து இப்போ தான் வந்திருக்க புது பூவானது. இது அதுக்கும் அதுக்கப்புறம் வந்த பால் பிஞ்சுகள்னு சொல்லக்கூடிய அந்த பால் பிஞ்சுகளினுடையானது. இதை நீங்கள் வந்து பார்க்கலாம். ஒரு கிளைகள் மட்டும் இல்லை, இப்படி அடுக்கடுக்கா அடுக்கடுக்கா பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து இந்த பனியினுடைய நீளத்தை பார்க்கலாம். ஒன்பது மாச செடி பார்த்தாச்சு. அடுத்து வந்து ஒரு வருஷமான செடி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பாருங்க. ஒரு வருஷம் பார்த்தாச்சு. அடுத்து பதினைந்து மாசத்துல இந்த செடி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பாருங்க. ரெண்டாவது வருடத்துல இருக்கக்கூடிய ஒன்னே கால் வருஷம் ஆகக்கூடிய ஒரு மிளகு செடியில எந்த அளவுக்கு வந்து கிளைகள் பிரிஞ்சிருக்கு, எவ்வளவு குத்து கட்டி இருக்கு, இதனுடைய குத்தை நீங்க பாருங்க. எவ்வளவு வந்து பக்க கிளைகள் இருக்குன்னு சொல்லி நீங்க வந்து பார்க்கலாம். இது எந்த அளவுக்கு வந்து கிளைகள் விரிஞ்சிருக்கு, எவ்வளவு மல்டி பிரான்ச்சஸ் வந்து வந்திருக்குன்னு சொல்லி பாருங்க. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் ஒவ்வொரு கிளைகள்லையும் எந்த அளவுக்கு வந்து மிளகு வந்து பிரிய வந்திருக்குன்னு பாருங்க. இது வந்து கரிமுண்டா அப்படிங்கிற நாட்டு ரகம். இதனுடைய நாம சொல்லியிருந்தோம் ஒரு இலைக்கு இன்னொரு இலைக்கு இடையில அடுக்கடுக்கா அடுக்கடுக்கா தொடர்ச்சியா வந்து மிளகு பூப்பிரிகள் வந்து வந்துகிட்டே இருக்கும்னு சொல்லியிருந்தோம். இப்போ ஒரு செடி பாக்கெட்ல இருந்து நடவு பண்ணா ஐம்பது நாள்ல இருந்து ஒன்பது மாசத்துல இருந்து பன்னெண்டு மாசத்துல இருந்து பதினஞ்சு மாசம் வரைக்கும் செடி எப்படி இருக்கும், இதனுடைய வளர்ச்சி எந்த மாதிரி வந்து அபரிவிதமா இருக்கும் அப்படிங்கிறத நாம வந்து பார்த்துட்டோம். ரைட்டு, இதுல வந்துட்டு தென்னை நான் நட்டிருக்கேன், இதை தென்னைக்குள்ள பாக்கு போட்டிருக்கேன், ஃபுல்லா நிழலா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த விவசாயி இருபத்தஞ்சு அடிக்கு ஒரு தென்னையும் அதுக்குள்ள வந்து ஏழு அடிக்கு ஒரு பாக்கும், அந்த பாக்குக்கும் தென்னைக்கும் இடையில மிளகு செடிகளை வந்து சாகுபடி பண்ணியிருக்காரு. அப்போ இந்த நிழல் போதுமா, வெறும் பூ மட்டும்தான் வரும் இவ்வளவு நிழல் இருந்துச்சுன்னா அப்படின்னா நாம சொல்றோம் வெளிச்சம் இருந்தால், ரொம்ப கும்மிருட்டா இல்லாம வெளிச்சம் இருந்தால் பூவாக வந்தது மணிக்கட்டி பால் பிஞ்சுகளாக இல்லாம மிளகாக வந்து உருவாகும் அப்படிங்கிறதுக்கு இதுதான் சான்று. இது வந்து பால் பிஞ்சிலிருந்து இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிளகு.
மிளகு உருவாயிருச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா இது அடுத்து வந்து அறுவடைக்குரிய மிளகா வந்து மாறும். அப்போது இந்த அளவுக்கு வெளிச்சம் வந்து வேணும். நீர் மேலாண்மை எப்படி இருக்கணும்? ஈரம் இருந்துக்கிட்டே இருக்கணுமா? ஈரம் இருந்துக்கிட்டே இருந்தால் தான் வருமானு கேட்டீங்க. வாங்க, இந்த தரையில் எந்த அளவுக்கு வந்துட்டு இந்த மண்ணில் எந்த அளவுக்கு வந்து ஈரம் இருக்குன்னு சொல்லி பாருங்க. அப்போ நாம சொல்கிறோம், மூணு நாளைக்கு ஒரு தண்ணி, மேல் ஈரம் காய காய நீங்கள் தண்ணி கொடுத்தீங்கன்னா போதுமானது. அப்போது அதுக்கு தேவையான உணவை நீரை அதுவே தேடும் போது தான் வந்து பார்த்தீங்கன்னா செடி வந்து அபரிவிதமான வளர்ச்சியை வந்து அடையும் அப்படின்னு நாம வந்து சொல்லியிருந்தோம். இப்போ மிளகு சமவெளியில் வரும்னு சொல்கிறீங்க, எங்கள் ஏரியாவில் வருமா, எந்தெந்த மாவட்டங்கள்லாம் வரும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கேட்குறீங்க நிறையா விவசாயிகள். மொத மொத வெப்பமண்டல பகுதியான திண்டுக்கல் மாவட்டத்தில் சமவெளியில் வந்து ஊடுபயிராக எப்படி மிளகு வரும்னு காமிச்சோம். அடுத்து நாமக்கல்ல எப்படி மிளகு வரும்னு சொல்லி காமிச்சோம். சேலம் பகுதியில் எப்படி மிளகு வரும்னு சொல்லி காமிச்சோம். இப்போ நாம் நிற்கிறது உடுமலைக்கு தாராபுரத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய செஞ்சேரி மலை அப்படிங்கிற பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய பூமி. இந்த ஏரியாவில் செஞ்சேரி மலை பூமிக்குன்னு சொல்லி தனியாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா பூமி எல்லாமே பார்த்தீங்கன்னா கீழே பார்க்கலாம். இது போல் வந்து நிறையா வந்து சரளைகள் நிறைந்த வெங்கல் சரளைகள் நிறைஞ்ச வந்து பூமியாக இருக்கும். இந்த கல்லுகளை பாருங்க, இதனுடைய கால்சியம் கரண்ட் வந்து அதிகமான அளவில் வந்து இருக்கக்கூடிய பூமிகளாக இருக்கும். இதில் வந்து எந்த சாகுபடி பண்ணாலும் அவ்வளோ சீக்கிரமாக வந்து வராது அப்படின்னு சொல்லக்கூடிய பூமி. இந்த பூமியிலையுமே மிளகு வரும். எந்த அளவுக்கு வீரியமாக வரும் அப்படின்னா நீங்கள் பார்க்கலாம். நடவு பண்ணி ஐம்பது நாட்களில் எந்த அளவுக்கு பக்க கிளைகள் பிரிஞ்சிருக்கு, பக்க கிளைகள் பிரிஞ்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்துட்டு பால் பூக்கள் வந்து தள்ளி இருக்கு, அதிகப்படியான கிளை உருவாக்கம் எப்படி வந்து ஒரு செடி வந்து செஞ்சிருக்கு, இந்த செடியினுடைய எடுத்து வச்சோம்னா இந்த செடியினுடைய உயரம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு செடியில மட்டும் இல்லை, ஒவ்வொரு செடிகள்லையுமே பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து புதுசாக வந்து மிளகு பூக்கள் வந்து இறங்கியிருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். அப்போது நாம சின்ன செடியா பெரிய செடியாங்கிறத தாண்டி எந்த அளவுக்கு வந்து வீரியமான நாற்றுகளை வந்து நாம் வந்து தேர்வு செஞ்சு நடவு பண்றோம், எந்த மாதிரியான நடவு முறையில இருக்கோம், அப்போ குழி எந்த அளவுக்கு வந்து எடுக்கணும் அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா மிளகு வந்து அறுவடைங்கிறது சாத்தியப்படுது. இப்போ நடவு பண்ணி ஐம்பது நாட்கள் இந்த கூடிய இருக்கக்கூடிய இந்த செடியானது அடுத்தடுத்த நாட்கள்ல எப்படி இருக்கும்னு சொல்லி நாம் வந்து தொடர்பு வந்து பதிவு பண்றோம். அப்போ வந்து எல்லா பகுதிகளிலையுமே வந்து நிழலும் வெயிலும் சரிபாதி இருக்கும் பகுதிகளில் நாம் வந்து மிளகு வந்து சாகுபடி பண்ணலாம் அப்படிங்கிறத நாம் வந்து செடியிலேருந்து உங்களுக்கு வந்துட்டு வரிசையாக வந்து அதனுடைய படிநிலைகள் எந்த மாதிரி இருக்கும், மிளகு பூக்கள்லேருந்து பிரிகள்லேருந்து எந்த மாதிரி அறுவடைக்குரிய மிளகுலேருந்து வரும் அப்படிங்கிறத நாம வந்து தொடர்ச்சியாக பதிவு பண்ணுவோம். இதுபோல் வீரிய நகர் நாற்றுகள் வேணுங்கிற விவசாயிகள் ஒரு நிலத்துல ஓர் பயிர் சாகுபடி முறை பண்ணாமல் இதுபோல் வந்து அடுக்குமுறை சாகுபடி, தென்னை, பாக்கு, மிளகு இப்படி வந்து அடுக்குமுறை சாகுபடி பண்ணணும்னு நினைக்கிற விவசாயிகள் வந்துட்டு இதுல இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தொடர் வருமானம் வரும். தென்னையிலேருந்து ஒரு வருமானம் வரும், பாக்குலேருந்து ஒரு வருமானம் வரும், மிளகுலேருந்து ஒரு வருமானம் வரும். அப்போ உங்களுக்கு அறுவடைங்கிறது வந்து தொடர்ச்சியாக இருக்கும். அப்போ அது சக்ஸஸ்ஃபுல் அக்ரிகல்ச்சர் ஃபார்மிங்கை நாம் வந்து உருவாக்கலாம். மேற்கொண்டு இப்போ நாம் பார்த்தோம், புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பருவநிலையில அதிகப்படியான பச்சை புழுக்கள் வந்து எல்லா செடிகளையுமே விழுகும். அதே மாதிரி கள்ளிப்பூச்சி பார்த்தீங்கன்னா எல்லா செடிகளையும் விழுகும். அது புதுசாக வரக்கூடிய தளிர்களை வந்து பூச்சிகள் வந்து எளிமையாக பூச்சிகளும் புழுக்களும் பார்த்தீங்கன்னா எளிமையான தன்னுடைய உணவை வந்து மாற்றிக்கொள்ளும். இப்போ நீ வந்து பாருங்க, புதுசாக வந்து எந்த தளிர்லையாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அதனுடைய இந்த பூச்சிகளினுடைய தொந்தரவு இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்க்கலாம். நம்ம ஆரம்பத்திலே சொன்னால் மிளகுல வந்து பூச்சிகள் வராது அப்படிங்கிறதுக்கு இதுதான் சான்று. ஒரு வருட செடியிலேருந்து ஒரு மாத செடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா பூச்சிகள் வந்து தாக்காது. அப்போ நம்ம உர மேலாண்மை மட்டும், நீர் மேலாண்மையும் உர மேலாண்மை மட்டும் சரியாக பண்ணால் மிளகை வந்து நாம் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபார்மிங்காக ரன் பண்ணலாம் அப்படிங்கிறத உழவி வந்து ஒவ்வொரு பகுதி சார்ந்த விவசாயமாக வந்து காமிச்சுக்கிட்டு இருக்கு. மேற்கொண்டு வீரிய நாட்டுகள் வேணுங்கிற விவசாயிகள் நிச்சயமாக நீங்கள் வந்து உழவியை வந்து தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.